உரிமைகளை பெற்றுத்தரும் சட்டம். நமது உரிமைகளை நாம் கேட்டு பெறுவதற்கு பல வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆட்கொணர்விக்கும் உரிமை, அதாவது ஹெர்பியஸ் கார்பஸ் மனு, தடை விதிக்கும் உரிமை, அதாவது புரோஹிபிஷன் மனு, தகுதி முறை வினாவும் உரிமை, அதாவது குகா வாரண்டோ மனு, செயலுறுத்தும் உரிமை, அதாவது மாண்டமாஸ் மனு, நெறிமுறை உறுத்தும் உரிமை, அதாவது செர்ஷியராரி மனு, அத்துடன் நீதி பேராணைகள் உரிமை, அதாவது ரிட்ஸ் மனு, அத்துடன் வேறு பல வகையான ஆணைகளையும் உத்தரவுகளையும் மற்றும் நெறிமுறை பிறப்பிக்கும் அதிகாரமும் உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது என்று இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு முப்பத்தி ரெண்டு இரண்டில் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.